அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் எதை பத்தினா, ஜோதிட வகுப்பை பத்தி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஜோதிட பலன் சொல்றதுல எத்தனையோ முறைகள் உண்டு. அதுல யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது பிருகு நந்தி நாடி முறை. கிரக காரகத்துவங்களை வைத்து நாம் பலன்களை சொல்லிவிடலாம். ஒரு முறை சிறந்தது அப்படின்னா அது பாரம்பரியம்தான். அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்ததுதான் நாடி முறை. அப்போ எந்த முறையும் தாழ்ந்தது கிடையாது. எல்லா முறையும் சூப்பரான முறைகள் தான். நமக்கு பலன் சொல்றதுக்கு எளிமையா சில விஷயங்கள் இருக்கணும். அதுல பாரம்பரியத்திலிருந்து தோன்றியதான் இந்த நாடி முறை. கிரக காரகத்துவங்களை வைத்து மட்டுமே நாம் ஒரு ஜாதகருக்கு பலன்களை சொல்லிவிடலாம். அதனால புதுசா ஜோதிடம் கத்துக்கணும், பலன் சொல்றது ஈஸியா இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு மிக சுலபமான ஒரு வழி இந்த பிருகு நந்தி நாடி முறையை கத்துக்கிறது தான். கிரக காரகத்துவங்களை வைத்து மட்டுமே ஜாதகர் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் நாம் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இந்த முறையுடைய சிறப்பு. கிரக காரகத்துவங்கள் எந்த அளவுக்கு தெரியுதோ அந்த அளவுக்கு நீங்க பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆன்லைன் வகுப்புல பிருகு நந்தி நாடி முறை கத்துக்கிறவங்களுக்கு வகுப்பு எடுக்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு வகுப்பு மற்றும் கட்டண விவரங்களை கேட்டறிந்து கொள்ளலாம். பிருகு நந்தி நாடி முறை என்பது ஜோதிட பலன்கள் சொல்வதற்கு மிகவும் சுலபமான எளிய முறை. ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. விளையாட்டு போக்கில் கற்றுட்டு போயிடலாம். அதே மாதிரி பலன் சொல்றதுக்கும் நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். பிருகு நந்தி நாடி முறை வகுப்புகள் தற்போது எடுக்கப்பட்டு வருகிறது. வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொண்டு வகுப்பு பற்றிய விவரங்களை கேட்டறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.